தன் பிராணனை காத்துக்கொள்ள அவனே முற்பட்டு போறான். அவனே முற்பட்டு. சில நேரம் நம்ம செய்யற விஷயம் என்னன்னு தெரியுமா? கர்த்தர் நம்மோடு இருந்து நம்ம ஜீவனை பாதுகாக்கிறார். நம்ம என்னமோ கர்த்தருக்கு மேல தெரிஞ்சவங்க மாதிரியும், கர்த்தருக்கு மேல நமக்கு அதிகமான பலன் இருக்கிற மாதிரியும், நம்ம தான் நிறைய காரியங்களை யோசிச்சு செயல்படுற மாதிரியும், நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாமே நிறைய காரியம் செய்வது உண்டு. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, உங்களை தாயின் கருவில கொண்டு வந்த தேவன் ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? அவர் உண்மை உள்ளவர், அவர் உங்களை பார்க்கிறவர், அவர் உங்களை எல்லாவற்றிலுமே என்ன பண்றாருன்னா உருவாக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்துவார். அப்ப அந்த தகப்பனுக்கு தெரியும் உன்னை எந்த இடத்துல என்ன செய்ய வைக்கணும். உனக்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியத்திலிருந்து கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவார், நீங்கள் ஆக்குவார். சங்கீதம் 91 வாசிக்கிறோம் பாருங்க, நம்மை யாருடைய மறைவில் கர்த்தர் வைக்கிறார்? ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் யார்? அவன் நீங்களும் நானும். அல்லேலூயா. அந்த உன்னத மறைவில் இருக்கும் போது உன் தனிமையிலும் கர்த்தர் உன் கூட இருப்பார். அவர் உன்னை மறைத்து வைப்பார். அந்த மறைவு அப்படின்னு என்னன்னு சொன்னா அது பாதுகாப்பு. அது என்னது? பாதுகாப்பு. அது அடைக்கலமா இருக்கும். நீங்கள் உங்களுடைய தனிமையை குறிச்சு ஒரு நாளும் பயப்படாதீங்க. சில நேரம் உனக்கு ஏற்படுற பலவீனங்களை குறிச்சும் சோர்வுகளை குறிச்சும் நீ பயப்படாத. கர்த்தர் உன்னோடு உன் கூடவே இருக்கிறார். எலியாவுக்கு ஒரு பயம் உண்டாகிறது. இதோ நாளை நேரத்தில் சொல்லப்பட்ட அறிக்கையின்படி கொன்று போடுவார்களோ, எனக்கு ஆபத்து நேரிடுமோன்னு சொல்லி மூன்றாம் வசனம் சொல்லுது பாருங்க. தன் பிராணனை காத்துக்கொள்ள அவன் புறப்பட்டு போறான். அவன் மறந்தது என்னன்னு சொன்னா, அவன் பிராணனை காக்கும்படி கர்த்தர் அவன் கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. உன் பிராணனை காக்கும்படி கர்த்தர் உன் கூடவே இருக்கிறார். Jesus with us. எப்பொழுதும் அவர் உன்னோடு இருக்கிறார். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, இது ஏதாவது நமக்கு நேரிடுமோன்னு சொல்லி நம்மளே புறப்பட்டு போகிறோம். நான் சொல்றேன், நீங்கள் புறப்படுகிற அநேக காரியங்களை நீங்களே போய் மாட்டிக்கிடுவீங்க. தேவனுடைய சித்தம் இல்லாமல் எங்கேயும் புறப்பட்டு போகாதீங்க. அது ஊழியமானாலும் சரி, உன் தனிப்பட்ட காரியமானாலும் சரி, எதுவானாலும் சரி, புறப்பட்டு போகாதீங்க. இன்னைக்கு நிறைய காரியங்கள் நடந்து கொண்டே இருக்குது. உலகம் இன்னைக்கு நிறைய விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. வேற என்ன சொல்றது, வேற வழியில் நடத்தி கொண்டு. அன்னைக்கெல்லாம் ஏதாவது குறை அப்படின்னா ஜனங்கள் யாரிடத்தில் வந்தார்கள் பிரதர்? தேவ சமூகத்திலும் ஆசாரிடத்திலும் வந்து வேண்டிக் கொண்டு காத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்னாச்சுன்னு சொன்னா, வேண்டிக் கொள்ளுதலும் இல்லை, காத்திருப்பதும் இல்லை. அவர்களே அவர்களுக்கான காரியத்தை. முகம் கருத்து போச்சுன்னா என்ன பண்றான்? முகம் கருத்து போச்சுன்னா என்ன பண்றான்? பெயிண்ட் அடிக்கிறான். அடிக்கிறாங்களா இல்லைங்களாங்க? என்னமோ பண்றாங்க. ஒரு சின்ன தலைவலி வந்தா என்ன பண்றாங்க?
தப்பு. இப்படி போட்டா அப்படி போயிடும். இந்த வயிறு வலி வந்துச்சுன்னா என்ன பண்றாங்க? எதுவோ ஈனோ அசினோ என்னன்னோ என்ன நோவோ போட்டு மொத்தம் நோவோ உள்ள வந்துருது. அப்போ ஏதாவது ஒண்ணு சம்பவித்தால் சரீரத்துல உடனடியாக இன்ஸ்டன்டா ஏதாவது ஒரு ஹீலிங் கிடைக்கணும்னு சொல்லி என்னென்னமோ பண்றாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற கர்த்தர் ஆவிக்குரிய சபை பார்ப்பதே இல்லை. நான் சொல்றேன், மருந்து மாத்திரைகள் தருகிற அந்த ஹீலிங்லாம் ஒரு ஹீலிங்கே கிடையாது. அது இன்னைக்கு குணப்படுத்தினாலும் அடுத்த நாள் காலையில் உனக்கு மறுபடியும் வந்துடும். ஆனால் தேவன் குணப்படுத்தினா அது உன்னிடத்தில் வரவே வராது. அல்லேலூயா. அந்த தேவனை முதல்ல புரிஞ்சு கொள்ளுங்க. இதோ எலியா பாருங்க, இதோ நாளைக்கு நேரம் எனக்கு இப்படி நேரிடுமோ என்று சொல்லி பயந்து தன் பிராணனை காத்து கொள்ள அவன் புறப்பட்டு போகிறான். பிரியமான தேவ சபையை, உன் பிராணனை ஒருவரும் தொடக்கூடாதபடி கர்த்தர் உன் கூடவே இருக்கிறார். உனக்கு சேதம் நேராதபடிக்கு கர்த்தர் உன்னோடு கூட இருந்த நிழலாய் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். நீ புறப்பட்டு போகாதே. உன் சுய சித்தத்தாலும் உன் சுய தீர்மானத்தாலும் நீ எங்கேயும் புறப்பட்டு போகாதே. கர்த்தர் உன் கூடவே இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார். கர்த்தர் எனக்குள் இருக்கிறார். கர்த்தர் எனக்குள் இருக்கிறார். அவர் நீடித்த நாட்களாய் என்னை திருப்தியாக்குவார். கர்த்தர் என்னை நீடித்த நாட்களாய் திருப்தியாக்குவார். அவர் நம்மோடு. 4ஆம் வசனத்தை வாசி.